பிரான்சில் இந்த மாதம் முதல் 4 பிராந்தியங்களில் கண்ணாடி போத்தல் வைப்பு திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அதனை விரைவில் நாடு முழுவதும் அறிமுகப்படுத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. பொதியிடல் மறுசுழற்சியில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆய்வின்படி மறுசுழற்சி செய்யப்பட்ட ஒன்றை விட மீண்டும் பயன்படுத்தப்படும் கண்ணாடி போத்தல் 79% கார்பன் டை ஆக்சைடு மற்றும் 75% ஆற்றலை சேமிக்கிறது. கண்ணாடி போத்தல் வைப்பு முறை பிரிட்டனி, பெய்து லா லுவார், நார்மண்டி மற்றும் ஒத்து பிரான்ஸ் ஆகிய பிராந்தியங்களில் இந்த வைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. குடியிருப்பாளர்கள் புதிய சுற்றுச்சூழல் நட்பு நடைமுறைகளை உருவாக்க அதிக வாய்ப்புள்ளவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். 4 பிராந்தியங்களில் அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் மக்கள் பயன்படுத்திய கண்ணாடி போத்தல்களை வைப்பு செய்து பணம் பெற்றுக்கொள்ள முடியும். வைப்பு தொகையிலான சரியான தொகை வெளியிடப்படவில்லை. ஆனால் போத்தலுக்கு 20 அல்லது 30 சென்ட் வரை வழங்கப்படும். இருப்பினும் கொள்கலனின் அளவை பொறுத்து விகிதம் மாறுபடலாம். பழச்சாறுகள் மற்றும் சூப்களை கொண்ட அகலமான கழுத்து கொண்ட 1 லிட்டர் போத்தல்களும் இதற்குள் அடங்கும். மீளப்பெறப்படும் கண்ணாடி போத்தல்கள் மீண்டும் புழக்கத்தில் விடப்படுவதற்கு முன்பு தொழிற்சாலைகள் நன்கு சுத்தம் செய்யப்படும். 18 மாதங்கள் நீடிக்கும் இந்த சோதனையின் முதல் கட்டமாக 30 மில்லியன் மறு பயன்பாட்டு போத்தல்கள் சந்தையில் வைக்க இலக்கு நிர்ணயிக்கப்படும்.